நன்றி சொல்ல வார்த்தையே
இல்ல, இல்ல. நினைக்கும் போது குறைவும் எனக்கு இல்ல. உம்மை போல
தெய்வம் இல்ல,
உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதி இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. உம்மை போல தெய்வம் இல்ல, உம்மை தவிர விருப்பம் இல்ல, உம்மை விட்டா கதி இல்ல, நீங்க இல்ல நானும் இல்ல. நன்றி சொல்ல வார்த்தையே இல்ல, இல்ல.
மனசார மனசார.
நினைக்கும் போது குறைவும் எனக்கு இல்ல.
அந்த வீட்டுக்குள்ள போவீங்கல்ல, நான் சொல்றேன், நீ ஒத்தியில போக மாட்டே, நீயும் உன் புள்ள குட்டிகளுமா போக போறீங்க. நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நான் இந்த வசனத்தை எடுத்துக் கொள்ளுகிறேன்.